இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு சமாதானத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெபம் என்கின்ற தலைப்பின் கீழ் வேதாகமத்தில் இருக்கக்கூடிய செய்த ஜெபங்களை பற்றி நாம் ஆராய்ச்சி செய்து வருகிறோம். அந்த ஒரு தலைப்பின் கீழ் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஜெபம் என்னவென்றால், மோசே தேவனிடத்தில் செய்த ஜெபம். மோசேயினுடைய ஜெபத்தினுடைய ஒரு முக்கியத்துவம் என்ன, அதே போன்று மோசே ஜெபத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன என்பதை குறித்து நாம் இந்த ஒரு காணொலியில் பார்க்கிருக்கிறோம். இந்த மோசேயின் ஜெபம் என்பது யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 11-14 இந்த வசனங்கள் குறிப்பிடுகின்றன. தேவனிடத்தில் மோசே பல முறை அவர் ஜெபம் செய்திருக்கிறார். அந்த ஜெபங்கள், அநேக ஜெபங்கள் யாத்திராகம புஸ்தகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருக்கும் பொழுது அந்த சமயத்திலே அவர் செய்த 10 வாதைகள், இது 10 வாதைகள் நடைபெற்றன. அது இல்லாமல் அவர்கள் தங்களை இந்த ஜனங்களை வழிநடத்தி செல்லும் பொழுது இந்த மோசே பல இடங்களில் அற்புதங்கள் செய்யும் பொழுதும் அடையாளங்கள் செய்யும் பொழுது அவர் பல இடங்களில் தேவனிடத்தை நோக்கி அவர் ஜெபம் செய்துள்ளார். இருந்த பொழுதும் அவர் யாத்திரை 32ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜெபமானது மிக மிக முக்கியமான ஒரு ஜெபமாக அது அமைகிறது. யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 11-14 வசனங்கள். ஆனால் அதனை நான் 7ஆம் வசனத்திலிருந்து நான் படிக்கும் பொழுது நமக்கு எதற்காக அவர் ஜெபம் செய்கிறார் என்பது நமக்கு இது புரிய வரும். இதனுடைய பேக்ரவுண்ட் என்னவென்றால், பின்புலம் என்னவென்றால், அதாவது இஸ்ரேல் ஜனங்களை மோசே எகிப்திலிருந்து அவர்களை கூட்டிக் கொண்டு வருகிறார். அவர் கூட்டிக் கொண்டு வரும்பொழுது சீனாய் வனாந்தரத்தில் வந்த பொழுது அந்த இடத்துல தேவன் அவருக்கு 10 கட்டளைகளை கொடுப்பதற்காக அவர் சீனாய் மலையின் மேல் ஏறி வரும்படி தேவன் மோசேயினிடத்தில் கட்டளையிடுகிறார். அப்பொழுது அவர் 40 நாட்கள் சீனாய் மலை உச்சிக்கு சென்று தேவன் கொடுக்கின்ற அந்த கட்டளைகளை அவர் காத்திருக்கிறார். அந்த சமயத்திலே அப்போதிருந்து இஸ்ரேல் ஜனங்கள் தேவனுடைய கட்டளைகளை மீறி அவர்கள் பொன் கன்றுக்குட்டியை செய்து அதை தேவனுக்கு எதிராக விக்கிரக ஆராதனை அவர்கள் செய்கிறார்கள். அவ்வாறு அவர் செய்து கொண்டிருப்பதை தேவன் அறிந்து அவர் இந்த ஜனங்களை அந்த இடத்திலேயே கொன்று விடலாம் என்கின்ற ஒரு முடிவுக்கு வருகிறார். அதாவது கிட்டத்தட்ட 6 லட்சம் இது புருஷர்கள் அது மட்டும். அப்பொழுதும் இது மொத்தம் பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் நபர்கள் அந்த வனாந்தரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் அநேக ஜனங்கள் வழி தப்பி அந்த பொன் கன்றுக்குட்டியை வணங்கும்படி அவர்கள் செய்கிறார்கள். அது தேவனுக்கு மிக அருவருப்பான காரியம். அப்போ இதுதான் அந்த அந்த சமயத்தில் இருந்த ஒரு பின்புலம். அது என்னவென்றால் 7ஆம் வசனம், அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கிப்போ, எகிப்து தேசத்திலிருந்து நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். நான் இந்த இடத்துல பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய ஜனங்கள், என் ஜனங்கள் என்று பல இடங்களில் குறிப்பிடுகிறார். ஆனால் இந்த இடத்துல தேவன் உன் ஜனங்கள் என்று இது மோசேயை பார்த்து குறிப்பிடுகிறார். அப்பொழுது தேவனுக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த காரியத்தின் காரணமாக எந்த அளவிற்கு அவருக்கு வந்து மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. 8ஆம் வசனம், அவர்களுக்கு நான் இது விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகினார்கள். அவர்கள் தங்களுக்கு ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்து அதை பணிந்து கொண்டு அதற்கு பலியிட்டு, இஸ்ரவேலரே, உங்கள் எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்று சொன்னார்கள் என்றார். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த ஜனங்களை பார்த்தேன், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். ஆகையால் என் கோபம் இவர்கள் மேல் மூளவும் நான் இவர்களை அழித்து போடவும் நீ என்னை விட்டுவிடு, உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்றார். இதுதான் வந்து தேவன் வந்து மோசேயினிடத்திலே இது மிகவும் கோபப்பட்டு அவர் வந்து இந்த ஒரு காரியத்தை குறிப்பிடுகிறார். அதற்கு மோசே தேவனிடத்தில் வேண்டுகிறார். அது என்னவென்றால், மோசே தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, நீர் மகா பலத்தினாலும் வல்லமையுள்ள கைகளினாலும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாக உம்முடைய கோபம் அது பற்றி எரிவதென்ன? இது மலைகளில் அவர்களை கொன்று போடவும் பூமியின் மேல் இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்கவும் அவர்களுக்கு தீங்கு செய்யும் பொருட்டே அவர்களை புறப்பட பண்ணினார் என்று எகிப்தியர்கள் சொல்வானேன்? உம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உமது ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும். உமது தாசராகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும். உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ணி நான் உன்னை இந்த தேசம் இது முழுவதற்கும் உங்கள் சந்ததியார் என்றுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரித்துக் கொள்ளும்படி அவர்களுக்கு கொடுப்பேன் என்று உம்மை கொண்டு அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தான். அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார் என்று வேதாகமம் குறிப்பிடுகிறது. அப்பொழுது இந்த இடத்துல தேவனுக்கு இருந்த கோபத்தை மோசே வந்து இரண்டு காரியங்களை காண்பித்து அவர் குறிப்பிடுகிறார். அது என்னவென்றால், உம்முடைய ஜனங்களை வந்து மிக பலத்த உம்முடைய கரத்தினாலே பல்வேறு விதமான அற்புதங்களை செய்து நீர் வந்து அந்த எகிப்திலிருந்து ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர். அப்பொழுது இந்த ஜனங்களை வனாந்திரத்தில் கொன்று போடும் பொழுது எகிப்தியர்கள் வந்து நம்மை பார்த்து நகைப்பார்கள், உம்மை பார்த்து நகைப்பார்கள் என்கின்ற ஒரு காரியத்தை குறிப்பிடுகிறார். இது வனாந்திரத்தில் கொன்று போடுவதற்காகவா உங்களுடைய தேவன் வந்து இவர்களை இங்கே எகிப்திலிருந்து கூட்டிக் கொண்டு சென்றார் என்று அவர்கள் நினைப்பார்கள் என்பதை குறிப்பிடுகிறார். மேலும் உம்முடைய தாசனாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களுக்கு நீர் சொன்ன அந்த ஒரு வாக்குத்தத்தத்தை நீர் நினைத்தருளும் என்கின்ற இந்த இரண்டு காரியங்களை குறித்து தேவனிடத்தில் சொல்லி மிகவும் அவர் வேதனைப்பட்டு அவர் கெஞ்சி அவர் வேண்டுகிறார். அப்படி பண்ணும் பொழுது தேவன் தன்னுடைய மனதை மாற்றி தேவன் தான் செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார் என்று வேதாகமம் குறிப்பிடுகிறது. அப்பொழுது ஒரு மனிதன் வந்து தேவனிடத்திலே வந்து வேண்டும் பொழுது தேவன் தான் நினைத்ததை அவர் வந்து அவர் மாற்றிக்கொள்ளவும் அவர் தயாராக இருக்கிறார் என்பதை நம்மால் வந்து இந்த ஒரு நிகழ்வானது நமக்கு காண்பிக்கிறது. மோசே செய்த இந்த ஒரு ஜெபமானது தேவனுடைய கோபத்தை மாற்றி அவர் வந்து 10 லட்சம் நபர்களை வந்து அன்றைக்கு கொன்று போடாதபடிக்கு அன்றைக்கு 10 லட்சம் நபர்களுடைய உயிரை இது மோசே வந்து தன்னுடைய ஜெபத்தின் மூலமாக அவர் காப்பாற்றினார் என்று பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு ஆச்சரியமான ஒன்றாக அமைகிறது. இந்த ஜெபத்தினுடைய முக்கியத்துவம் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது இது முதல் முக்கியத்துவம் என்னவென்றால் தேவனுடைய நற்பெயரை பற்றி அவர் வந்து குறிப்பிடுகிறார். அதாவது தேவன் வந்து எப்படிப்பட்டவர், அவருடைய நாமம் எப்படிப்பட்டது, அவர் வந்து எந்த அளவிற்கு ஒரு பிரம்மாண்டமானவர், எந்த அளவிற்கு அவர் பல்வேறு விதமான அற்புதங்கள், இந்த அற்புத அடையாளங்களை செய்தவர், செய்கிறவர், இந்த உலகத்தை படைத்தவர், பரலோகத்தின் தேவன், இது போன்ற காரியங்களை அவர் மையமாக வைத்து அவர் தேவனுடைய நற்பெயரை குறித்து அவர் வந்து தேவனிடத்தில் வந்து குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு நற்பெயரை கொண்ட நபர் நீங்கள் வந்து இந்த ஜனங்களை இந்த அளவுக்கு மிக வல்லமையாக நீங்கள் வந்து வழிநடத்தி கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய அரசாங்கத்திலிருந்து இந்த ஜனங்களை காப்பாற்றி இது விடுதலை பண்ணி அவர்களை கூட்டிக் கொண்டு வந்து இந்த வனாந்தரத்திலே வந்து கொன்று விடலாமா என்கின்ற தேவனுடைய அந்த கரத்தினுடைய மகிமை, தேவனுடைய அற்புத அடையாளங்களுடைய நினைவுகள், அற்புத அடையாளங்கள் போன்றவற்றை அவர் வந்து தேவனுக்கே அவர் வந்து நினைவுபடுத்துகிறார். தன்னுடைய ஜெபத்திலே அதை முக்கியமாக குறிப்பிடுகிறார். அதே போன்று இரண்டாவது காரியம் என்னவென்றால் தேவனுடைய வாக்குறுதிகளை அவர் நினைவூட்டுகிறார். அதாவது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு போன்ற நபர்களுக்கு நீர் வந்து வானத்தின் நட்சத்திரத்தை போல உம்முடைய சந்ததியை நான் வந்து பெருக பண்ணுவேன் என்று இந்த 3 நபர்களுக்கும் அவர் வந்து வாக்குத்தத்தம் கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தம் வந்து இந்த இடத்துல தேவன் வந்து இந்த 10 லட்சம் நபர்களை கொன்று விட்டால் இந்த வாக்குத்தத்தமானது நிறைவேறாது என்பதை அவர் தேவனுக்கு அவர் நினைவூட்டுகிறார். அவ்வாறு தன்னுடைய வாக்குத்தத்தத்தை, அது தேவனுடைய வாக்குத்தத்தத்தை தன்னுடைய ஜெபத்திலே அவர் வந்து குறிப்பிடுகிறார். அதே போன்று மோசே செய்த ஜெபத்தினுடைய கடைசியான ஒரு முக்கியத்துவம், மூன்றாவது முக்கியத்துவம் என்னவென்றால் இஸ்ரவேல் ஜனங்களின் மத்தியஸ்தராக அவர் இருந்து அந்த ஜெபத்தை செய்கிறார். அதாவது இஸ்ரவேலர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் நபர்கள் அந்த வனாந்திரத்திலே, சீனாய் வனாந்திரத்தில் இருக்கிறார்கள். அந்த 10 லட்சம் நபர்களுடைய ஒரு பிரதிநிதியாக அவர் வந்து தேவனுக்கும் இந்த ஜனங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு மத்தியஸ்தராக இருந்து அவர் வந்து தேவனிடத்தில் வந்து பிரார்த்தனை செய்கிறார். அது மிகவும் மிகவும் ஒரு முக்கியமான ஒன்று. நாமும் கூட நான் வந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது இது மற்றவர்களுக்காகவும் நான் வந்து நம்முடைய ஜெபத்திலே நான் வந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும், மற்றவர்களுக்காகவும் நான் வந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு காரியத்தையும் நம்முடைய ஜெபத்திலே நான் வந்து சேர்த்து கொள்ளலாம். எனவே அவர் வந்து மற்ற ஜனங்களுடைய மத்தியஸ்தராக இருந்து அந்த ஜனங்களுக்காக பரிதவிக்கக்கூடிய நபராக இருந்து அந்த ஜனங்களுடைய உயிர்களுக்காக ஆத்மாவுக்காக பரிதவிக்கக்கூடிய நபராக அந்த இடத்துல இருந்து செயல்பட்டு அவர் மத்தியஸ்தராக தேவனுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இடையே ஒரு மத்தியஸ்தராக இருந்து தேவனிடத்தில் ஜெபம் செய்கிறார். அதேபோல் இயேசு கிறிஸ்துவும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவும் நமக்கும் தேவனுக்கும் இடையே ஒரு மத்தியஸ்தராக இருந்து இது மத்தியஸ்தராக இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது மோசே ஒரு மத்தியஸ்தராக அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இருந்திருக்கிறார். அதை வந்து அவர் வந்து இந்த ஜெபம் செய்வதன் மூலமாக நாம் அதை கற்றுக்கொள்கிறோம். எனவே நாம் வந்து இந்த ஜெபத்தில் அவர் என்னென்ன காரியங்களை அவர் வந்து மோசே தன்னுடைய மிகவும் ஒரு சிறப்பான ஒரு ஜெபமாக தேவனுக்கு ஏறெடுக்கக்கூடிய தேவனுடைய மனதை மாற்றக்கூடிய ஜெபமாக அவர் செய்ததற்கு இந்த மூன்று முக்கியமான காரியங்கள் அமைந்திருக்கின்றன. தேவனுடைய நற்பெயரை பற்றி அவர் குறிப்பிடுகிறார், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பற்றி குறிப்பிடுகிறார். அதே போன்று மற்றவர்களுக்காக மற்ற ஜனங்களுடைய ஆத்மாவுக்காக பரிதவிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்து ஒரு மத்தியஸ்தராக இருந்து தேவனுக்கும் ஜனங்களுக்கும் இடையே ஒரு மத்தியஸ்தராக இருந்து இந்த ஒரு காரியத்தை செயல்படுத்துகிறார். இந்த ஒரு ஜெபத்தை அவர் செய்கிறார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான ஒரு பாடம் என்னவென்றால் தேவனுடைய அந்த குணாதிசயங்களை நம்மால் வந்து இது புரிந்து கொள்ள முடிகிறது. இதன் மூலம் நாம் வந்து தேவனிடத்தில் நாம் வந்து தேவனுடைய குணநலன்களை நாம் நன்றாக தெரிந்து கொண்டோம் என்றால் அதன் மூலமாக நான் வந்து தேவனிடத்தில் கிட்டி சேருவதற்கும் அவரிடத்தில் நாம் வந்து ஜெபம் செய்வதற்கும் ஒரு எஃபெக்டிவான ஒரு ஒரு மிக ஒரு ஸ்திரமான ஒரு ஜெபத்தை நம்மால் வந்து ஏறெடுக்க முடியும். இந்த ஒரு செய்தியானது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மோசேயின் ஜெபம், மோசேயினுடைய ஜெபம், அதில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம், அதிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட காரியங்கள். தேவன் தாமே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் இந்த வசன பகுதிகளை வைத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.